வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். திருச்சி கல்யாண்ராமன் என்று ஒரு உபன்யாசகர் இருக்கிறார். அவர் தன்னுடைய உபன்யாசத்தில் கடவுளை பற்றி, மதத்தை பற்றி பேசுவதை விட பார்ப்பனர்களின் பெருமை பற்றித்தான் அதிகமாக பேசுவார். போகட்டும், ஆனால் மற்றவர்களை இழித்தும் பேசுகிற அந்த சாதி திமிர் அவரிடத்திலே காணப்படுகிறது. அவர் சொல்லுகிறார், ஒரு உபன்யாசகர் வடநாட்டு விஷ்ணு வேறு, தென்னாட்டு விஷ்ணு வேறு என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லுகிறவர் ஒரு சூத்திர உபன்யாசகர் என்று குறிப்பிடுகிறார். அவர் குறிப்பிடுகிற அந்த சூத்திர உபன்யாசகர் என்பது சுகி சிவம் அவர்களைத்தான் என்பது நமக்கு புரிகிறது. யாராக இருந்தாலும் ஒருவனை பார்த்து சூத்திரன் என்று சொல்லுவதற்கான அந்த சாதி திமிர் இன்னும் இந்த நாட்டில் இருக்கிறது என்பதற்கான எடுத்துக்காட்டு தான் இது. நீங்கள் கடவுளை பற்றி, மதத்தை பற்றி எவ்வளவு படித்திருந்தாலும், சுகி சிவம் அவர்கள் கடவுள் பக்தியை கூட எத்தனையோ கூட்டங்களில் பரப்பினாலும் எங்களுக்கு அது முக்கியமில்லை. ஒரு பார்ப்பனர் அல்லாதவன் மேலே வந்துவிடக்கூடாது என்பதுதான் முக்கியம் என்கிற அந்த சாதி ஆணவம், திமிர் அவர் பேச்சில் தென்படுகிறது என்றால் அதனை பார்ப்பனர் அல்லாதவர்கள் எப்படி ஒடுக்க வேண்டும் என்பதை உணர வேண்டும்.